ராணிப்பேட்டை மாவட்டம் உளியநல்லூர் நெமிலி ஒன்றியம். நாங்கள் ஜாதியில் வந்து நான் பூம்பு மாட்டுக்காரு. எல்லாமே காசு கொடுத்து கற்றுனாங்க. எனக்கு காசு இல்லை. இந்த வீட்டில் நாங்கள் நாயனம் ஊ நாகசரம் ஊதின்னு இருந்து கோவிந்தா பெருமாளானாலும் அந்த வீட்டில் போகிறாங்க, கது மூடிக்கின்னு போய்க்கினே இருக்கிறாங்க. நீங்கள் பூம்பு மாட்டுக்காரு, நீங்கள் ஒஸ்தி ஜாதி. ஒரு ஒரு ஊரில் என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறாங்க. ஒரு ஒரு ஊரில் வந்து என்னடா இவன் இப்படி ஆடுறான், என்னடா இப்படி செய்கிறான் ஆன்ட்டு எங்களை கொஞ்சம் தாறுமாறாகவும் பேசுகிறாங்க. இந்த நாடகத்துக்கு போய் வந்தால் தான் எங்களுக்கு சாப்பாடு. வணக்கம் ஐயா. ராணிப்பேட்டை மாவட்டம் உளியநல்லூர் நெமிலி ஒன்றியம். நாங்கள் ஜாதியில் வந்து நான் பூம்பு மாட்டுக்காரு. நான் பூம்பு மாட்டு ஓட்டி ஓட்டின்னு போனால் தான் எனக்கு பொய்ப்பு. இதை இப்போ இந்த தொழில் வந்து எனக்கு பேர் பதில் வந்தது. நாங்கள் ஸ்ரீவாக்கம் மோட்டூரில் இருக்கும்போது மாட்டை மேய்ச்சிக்கின்னு இருந்தால் காரைக்கோழி மோட்டில் சீட்டில் நாடகம் ஆடுறாங்க. கர்ணம் வச்சோம். கூத்து பார்த்து போனேன். அங்கே முகவனி வாசிக்கிறதுக்கு ஆள் இல்லை. என்னை பார்த்துட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த அந்த பெரியவர் தான் எடுத்துக்கின்னு போய் என்னை மேடை மேலே உட்கார வச்சார். என்னை எடுத்துன்னு போய் உட்கார வச்சது அவர் தான் என்னை ஜும்பு நாயகர். எங்கள் அப்பாவை கேட்டால் எல்லாமே காசு கொடுத்து கற்றுனாங்க, எனக்கு காசு இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை உட்கார வச்சு நான் வரும்போது ஐநூறுரூபா கொடுத்தாங்க. அந்த ஐநூறுரூபா இன்னும் எங்கள் அம்மா போட்டாலுக்குது. ஐயா பூம்பு மாடு ஓட்டின்னு போனால் எங்களை ஒரு இதுவாக பார்க்குறாங்க. மாட்டை ஓட்டின்னு போனால் என்ன பண்ணுறாங்க, இந்த வீட்டில் நாங்கள் நாயனம் ஊ நாகசரம் ஊதின்னு இருந்து கோவிந்தா பெருமாளானாலும் அந்த வீட்டில் போகிறாங்க, கது மூடிக்கின்னு போய்க்கினே இருக்கிறாங்க. எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது. இந்த அது ஒன்று. எங்கள் பையனும் வந்து படிக்கிறான், படித்து முடிச்சிட்டான். போலீஸுக்கு அவன் குழந்த படிக்கிறான். அவனுக்கு எந்த வேலையும் இல்லை. நீங்கள் ஒஸ்தி ஜாதி, எம்பிசியில் தான் வரீங்க ஆன்றாங்க. எங்களுக்கு நிலம் நெட்டு நீர் எதுவுமே இல்லை, வீடு வெறுங்கிது. நாடகத்துக்கு போகிறோம், அந்த நைட்டெல்லாம் கண்ணு முழிக்கிறோம், அத்தோடு வரோம். ஏதோ மாடு ஒரு நாலு மாடு இருக்குது, அந்த மாட்டை வச்சுக்கின்னு நாங்கள் செய்கிறோம். டம் பிடிச்சி இந்த வேலை செய்து எங்களுக்கு ரொம்ப இதுவாகுது. ஐயா ஒரு ஊரில் வந்து நாடகத்துக்கு நாங்கள் போனோம்னா நல்லா இப்போ சனிக்கிழமை ஜம்பாடிக்கு போனோம். பானாவத்துக்கு அடுத்தது ஜம்பாடை. ஜம்பாடிக்கு போனோம். நல்லா மதிப்பு மரியாதை கொடுத்தாங்க, பத்து ரூபா போட்டு கொடுத்தாங்க. அவங்களே ஏற்றாந்தாங்க, எங்கள் அவங்கவுங்க வீட்டுங்களில் ஏற்றாந்து விட்டு போனாங்க. ஒரு ஒரு ஊர் ஒரு ஒரு ஊரில் போனோம்னா குடிச்சு போட்டு என்ன பண்ணுறாங்க, ஆ சாப்பாடும் போடுறதில்ல, எங்களை ஒரு ஈன இதுவாக எங்களை பார்க்குறாங்க. இது இருபத்தி ஐயாவது வருஷம் ஐயா நான் வந்து இந்த கலையில் வந்து இறங்குனது. நாடகத்துக்கு போய் நாடகம் ஆடினோம், மழை பெய்யுது, மழை பேஞ்சினே இருக்குது. அந்நேரத்துக்கு வந்து ஏய் ஆடுற நாடகம்ன்றான். ஒருத்தன் வந்து ஆடக்கூடாதான்றாங்க, ஒருத்தந்து நீ ஆடினா தான் காசு கொடுப்பேன், நீ ஆடக்கூடாதான்றாங்க. அப்போது வந்து நாங்கள் அந்த ஊரில் நாடகம் நடத்தினோம். அவங்களும் எங்களை தாறுமாறாக பேசினாங்க. அதை பேசுனது கூட நாங்கள் மனசில் வைக்கல, நாடகம் ஆடிட்டோம். காத்தால எழுந்து போய் எங்கே நாங்கள் ஆடிட்டோம், எங்களுக்கு காசு கொடுங்க நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னால், எவன் ஆட சொன்னோன்னா அவனை போய் கேளுன்னாங்க. அவனை போய் கேட்டால் அவன் வந்து எங்களை கொஞ்சம் எக்கச்சக்கமாக ஏடா கூடமாக பேசினாங்க. இப்போ நாங்கள் ஆடின ஊரில் வந்து அந்த ஊர் கொஞ்சம் மோசமாக எங்களை பண்ணி அனுப்புனாங்க. எங்களுக்கு காசு கூட பேர் பார்த்து தான் கொடுத்தாங்க. அந்த தூக்கம் சமாளிக்கிறதுக்கு டீ கொடுப்பாங்க ஒரு ஒரு ஊரில். அந்த டீ சாப்பிட்றோம், ஒருத்தரும் சாப்பிட மாட்டாங்க. அத்தையும் என்ன பண்ணுறது, டம் க டம் கட்டியும் தான் நாங்கள் செய்கிறோம் அந்த வேலை. ஒரு ராக ஓட்சம் வந்தால், ஒரு பாட்டுக்காக இருந்தாலும் லைனாக போடலாம். ஒரு ராக ஓட்சம் வந்தால் எங்களுக்கு மொகானிக்காரனுக்கு பொட்டிக்காரனுக்கு தான் ரொம்ப பேஜார். ஒரு தேவாரமோ பூபாலமோ நாதநாயகிரியோ சிவரஞ்சினியோ அந்த மாதிரி ராகம் வந்துச்சான்னா அதை வந்து ஃபுல்லாக நாங்கள் டம் பிடிச்சி தான் அவங்களுக்கு வந்து கேப்பு கொடுக்கணும் நாடகக்காருக்கு. அவங்க ஆடுறவங்க கூட என்ன பண்ணுவாங்க, அதான் இப்போ இதே பக்கம் இந்த காஞ்சி சைடு ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. ஆடும்போது ஸ்டேஜ் மேலே ஏறினார், அந்த பெஞ்சு மேலே ஏறி கீவிட்டார். அப்பயே அவருக்கு உயிர் பிடிச்சி, எங்கள் உயிரெல்லாம் நாங்கள் கையில் பிடிச்சிருந்தா ஐயா இந்த தொழில் செய்கிறோம் நாங்கள். எனக்கு வேறு தொழில் எந்த தொழிலும் தெரியாது. நாங்கள் இந்த தொழில் இருந்தால் ஐயா எனக்கு இத்த இதான் எனக்கு சோறு போடுறது. இப்போ அந்த நாடகம் வந்தால் தான் எனக்கு சோறு, நாடகம் வந்தால் தான் சாப்பாடு. நாடகம் இல்லாத போச்சுன்னா எனக்கு எதுவுமே இல்லை, என் உயிர் பட்டினியாக தான் இருக்கும் ஐயா.
எங்களுடைய ஆதி கலை கூடத்தால் எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி இது நீங்கள் ஏற்றுக்கணும்.
சரி.